Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் பத்ராச்சலம் ராமதாசரை பற்றி அறிந்து கொள்ளலாம். பஜனை பாடகருக்கு பனிரெண்டு ஆண்டு சிறை தண்டனை. ராமபிரான் பதினான்கு ஆண்டுகள் காடுகளில் வாழ்ந்தார். பாண்டவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் வனவாசம் செய்தனர். பத்ராச்சலம் ராமதாசர் பனிரெண்டு ஆண்டுகள் சிறையில் வாடி வதங்கினார். இனியும் தாக்கு பிடிக்க முடியாது என்று உயிர்விட எண்ணிய நிலையில் ராமனும் லக்ஷ்மணனும் மாறுவேடத்தில் வந்து உதவிய அதிசயம் நடந்தது. மகாராஷ்டிரத்தில் சமர்த்த ராமதாசர், பஞ்சாபில் சுவாமி ராமதீர்த்தர், கேரளத்தில் சுவாமி ராமதாஸ் என்று பல சாது சந்நியாசிகள் ராமன் பெயரில் வாழ்ந்தனர். இவர்களில் பத்ராச்சலம் ராமதாசர் ஆந்திர பிரதேசத்தில் கோல்கொண்டா, பத்ராச்சலம் ஆகிய இடங்களில் வாழ்ந்தவர் ஆவார். லிங்கண்ணா என்ற பிராமணருக்கு புத்திரனாக அவதரித்த ராமதாசரின் உண்மை பெயர் கோபண்ணா. அவர் கமலம்மா என்பவரை திருமணம் செய்து கொண்டு பஜனை பாடல்கள் பாடி காலம் கழித்து வந்தார். இவருக்கு இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் வட இந்தியாவில் கபீர்தாசர் என்ற புனிதர் வாழ்ந்து வந்தார். ராமதாசர் கனவில் வந்த கபீர்தாசர் அவருக்கு ராம நாமத்தை உபதேசம் செய்து ராமனை பிடித்துக்கொள் என்று அருளுரை பகன்றார். அவ்வாறே கோபண்ணாவும் செயல்பட்டார். கோபண்ணாவுக்கு ராமதாசர் என்று பெயர் சூட்டியதும் கபீர்தாசர்தான். ஒரு சமயம் ராமதாசர் வீட்டில் பெரிய விருந்து நடந்தது. அப்போது அவர்களுடைய குழந்தை தாய் தந்தையரை விட்டு சென்று சமையலறையில் இருந்த கஞ்சி தொட்டியில் விழுந்து மூழ்கியது. குழந்தை இறந்ததை அறிந்ததும் விருந்து கெடக்கூடாது என்பதற்காக தாயார் யாருக்கும் தெரியாமல் மரணத்தை மறைத்து வைத்தார். எல்லோரும் வெளியே சென்றவுடன் துக்கம் பிடித்தது. ஓவென்று கதறி அழுதார். ராமதாசருக்கும் நிலைமை புரிந்தது. குழந்தையின் சடலத்தை ராமபிரான் விக்கிரகத்தின் முன்னால் கிடத்தி மனமுருக பிரார்த்தித்தார். அதிசயம் நடந்தது. தூக்கத்தில் விழித்தெழுந்த குழந்தை போல அந்த குழந்தை உயிருடன் திரும்பி வந்தது. ராமதாசர் அவரிடமிருந்த பணத்தை எல்லாம் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதில் செலவழித்தார். வறுமையின் எல்லைக்கோட்டை தாண்டிய போது வயிறு காயத் துவங்கியது. ராமனே வந்து உதவுவார் என்று காத்திருந்தார். முயற்சி திருவினையாக்கும் என்பதை மனைவி நினைவுபடுத்தினார். உடனே ஹைதராபாத்தில் இருந்து ஆட்சி புரிந்த தானிசா என்ற முஸ்லிம் மன்னரை அணுகினார். அவரிடம் மாடண்ணா, அக்கண்ணா என்ற இரண்டு பிராமண அமைச்சர்கள் இருந்தனர். அவர்கள் ராமதாசருக்கு சொந்தக்காரர்கள். அவர்கள் மூலமாக பத்ராச்சலத்தில் தாசில்தார் பதவி கிடைத்தது. அரசாங்கத்துக்கான வரி பணத்தை வசூலித்து ஹைதராபாத்துக்கு அனுப்ப வேண்டியது இவர் பொறுப்பு.
பக்தி முற்றிய நிலையில் மாணிக்க வாசகரைப் போல அரசாங்க பணத்தை கோவில் கட்ட பயன்படுத்தினார். பத்ராச்சலம் ராமர் கோவிலுக்கு எல்லா வசதிகளையும் செய்து சுவாமிக்கு நகை நட்டுக்களையும் வாங்கினார். பெரிய ஒரு தொகையை மன்னருக்கு பாக்கி வைத்தார். உண்மை நிலையை அறிந்த மன்னன் தானிசா ராமதாசருக்கு பனிரெண்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்தார். Ramadhasar பனிரெண்டு ஆண்டு காலம் சிறையில் வாடி வதங்கினார். மாணிக்க வாசகர் போலவே அரசாங்க ஊழியரின் சித்திரவதைக்கு உள்ளானார். பக்தரின் கோரிக்கையை நிறைவேற்ற எண்ணிய ராமபிரான் தனது தம்பி லக்ஷ்மணனையும் அழைத்து கொண்டு பூமிக்கு இறங்கி வந்தார். ஒரு ரெவென்யூ அதிகாரியின் சேவகர்கள் போல வேஷம் போட்டுக்கொண்டு பெரிய தொகையை எடுத்துக்கொண்டு மன்னர் தானிசா அரண்மனைக்கு வந்து கதவை தட்டினர். அர்த்தராத்திரியில் இருவர் வந்தவுடன் அந்தப்புற பெண்களை அனுப்பிவிட்டு சேதி என்ன என்று கேட்டார். ரெவென்யூ அதிகாரி Ramadhasar பாக்கி செலுத்த வேண்டிய பெருந்தொகையை கொடுத்து அனுப்பியதாக சொன்னார்கள். பணத்தை கொடுத்துவிட்டு அத்தாட்சி பத்திரத்தில் கையெழுத்தும் வாங்கினார் ராம லக்ஷ்மணர். உடனே ராமதாசரை விடுதலை செய்யவும் வேண்டினர். Ramadhasar விடுதலை செய்யப்பட்டவுடன் நடந்த அதிசயத்தை அறிந்தார். தானிஷாவுக்கு தரிசனம் கொடுத்தனையே, எனக்கு தரிசனம் தரவில்லையே என்று ஒரு தெலுங்கு கீர்த்தனையும் பாடினார். தானிசாவுக்கு ஒரே மகிழ்ச்சி. முஸ்லிம் மன்னராக இருந்த போதிலும் கோவில்களுக்கு வாரி வழங்கிய மன்னர்களில் இவரும் ஒருவர். அவருடைய மன்னர்களில் இருவர் பிராமணர்கள். பின்னர் ராமதாசருக்கும் ராமபிரான் தரிசனம் கொடுத்தார். Ramadhasar பாடிய நூற்றுக்கணக்கான தெலுங்கு கீர்த்தனைகள் தமிழ்நாட்டிலும் ஆந்திரத்திலும் இன்னிசை கச்சேரிகளில் இன்றும் பாடப்படுகின்றன. அவருடைய கீர்த்தனைகளில் ராமா நீ நாமம் ஏமி ருசிரா எந்த ருசிரா என்ற பாடல் மிகவும் புகழ்பெற்ற பாடல் ஆகும். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.